எக்க அடுத்த பலூன் தரட்டா? இல்ல வேண்டாமா, போதும் நினைக்கேன். சர்மி போதும்ல?
ஆமாட்டி எல்லாமே போதும் பாத்துக்க. நிறைய டெக்கரேஷன் பண்ணியாச்சுல. ரொம்ப பண்ணா ரொம்ப கொச்சு கொச்சேன்னு நல்லாவே இருக்காது.
ஆமாக்கா நீ போதும்னு. ஆட்டிக்கா அப்ப இந்த பலூன்ல என்ன செய்யுது?
அத வச்சுக்க, பரவி யூஸ் பண்ணிக்கலாம், இருக்காது. இல்லன்னா சும்மா விளையாடுங்க ஊதி.
ஆ சரிக்கா.
ஏக்க என்ன செய்ய?
ஷூ போட்டுட்டே சோஃபால ஏறிட்டேன் பாத்துக்க. அதாத ஊதி விட்டேன்.
ஆட்டு ஏடி டீ குடிக்கணும் போல இருக்குவ. இங்க போடுவாங்களா இல்லன்னா வீட்டுல தான் போய் குடிக்கணுமா?
அம்மா இங்கலாட்டி இருக்காவ, மாதிரி வீட்ல போய் யார் உனக்கு போட்டு தருவா?
இப்ப கேட்டா நம்மள தான் போய் போட சொல்லுவா பத்தியா அம்மா?
ஆமா கேட்டு பாப்பா.
நீ போய் கழட்டி நீ கேட்டா வீட்டுக்கு வந்துருவாவ.
அது என்னதுக்கு எல்லாத்துலயும் என்ன கோத்தி கோத்தி விடியா? நான் சொன்ன கேப்பாவோட உன்கிட்ட யார் சொன்னது? உன் மனசுல இப்படியே பதிஞ்சிட்டு.
அப்படிலாம் இல்ல, நிறைய விஷயத்துல பாத்திருக்கேன். அம்மா நீ சொன்னா உடனே கேப்பா.
ஏடியல்வலா நான் அம்மையும் வந்துட்டாவ.
ஏம்மா டீயா?
ஆமா உமாத்த போட்டா அண்ணா நல்ல வெக்கைக்குள்ள கடந்து சப்பாத்தி போட்டு இருந்தோம்ல, ஒரு டீ பொடின்னு போட்ட பாத்துக்க.
ஏம்மா இப்பதாம்மா அக்காட்ட சொல்லிட்டு இருந்தேன் டீ குடிக்கணும் போல இருக்குன்னு. கரெக்டா கொண்டு வந்துட்டியல.
எனக்கு தான் தெரியுமே, அஞ்சு மணி ஆனாலே உனக்கு டீ இல்லாம ஓடாது. ஏம்மா அதுக்கு இந்த பிள்ளை என்ன தெரியுமா உங்ககிட்ட கேட்கறதுக்கு இது பண்ணிட்டு நீ போய் கேளுக்கு அப்பதான் அம்மா செஞ்சு தருவாங்கன்னு சொல்லியாம. நீங்க நான் சொன்னா செஞ்சுட்டு அவ சொன்னா செய்ய மாட்டேன்னு எனக்கு அது சொல்லியிருக்கிறீங்களா?
ஏம்மா அவ மேலதான் உங்களுக்கு பாசம் அதிகம்.
ஏடி அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. உன்கிட்ட யார் சொன்னது? ரெண்டு பிள்ளைகளும் எனக்கு சமந்தான். ஏதாவது ஒரு கோவத்துல மாறி மாறி ஏசுவேன். அதுக்காண்டி அவளுக்கு மேலதான் பாசம் உன் மேல பாசம் இல்லைன்னு அர்த்தம். அதான் என்னோட உன்கிட்ட தான் அம்மா அன்பா நின்றுருக்கா. ஏமா ரெண்டு பேர் மேலயும் அன்பாதாம்மா இருக்கேன். என்ன நீ இப்படி நல்லா இஞ்சி ஏலக்காலாம் போட்டு அத்தை டீ போட்டிருக்கா. ஆ கொண்டாங்கம்மா.
ஏம்மா எங்க டெக்கரேஷன்லாம் எப்படி இருக்கு?
நல்ல அலங்காரம் பண்ணி இருக்கிறீங்களடி. இதெல்லாம் உமாத்த வாங்கி வச்சிருந்தா. நாங்க போய் சுதா ஃபேன்சி ஸ்டோர்ல வாங்கிட்டு வந்தோமே. அப்படியா? எவ்வளவு டீ ஆச்சு? எவ்வளவு வாங்க? ஒரு ஐம்பது ரூபாய் தான் ஆச்சு. சரி சரி, இதுக்கெல்லாம் அத்தைட்டு ரூபா கேட்டுட கூடாதுன்னு பரவாயில்ல தானே வாங்கினா?
இல்ல போகும்போதே உமாத்த ரூபா தந்து விட்டுட்டாவுமா.
அப்படியா? பிள்ளைக்கு ஒண்ணும் எடுத்தும் கொடுக்கலையே, என்ன டீ செய்யலாம்?
ஏம்மா ரூபாயா கொடுத்துருங்க.
ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்கம்மா. ஆயிரம் கொடுக்கணுமா? ஐநூறு கொடுக்கட்டாமாக்கா? நம்மளுக்கு இப்ப கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு வீட்லயே சூழ்நிலை. சரிம்மா உங்க இஷ்டம்.
ராணிக்கா எப்பக்கா வந்திய?
ஆ வாசல் வா. நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும். நீ தான் வெளிய எங்கே போயிட்டான்னு சொன்னவ.
ஆமாக்கா, கேக் ரெடி ஆயிட்டான்னு கேட்க போனேன். இன்னும் ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு வாங்கன்னு சொல்லிட்டான்.
இன்னைக்கு நான் ஆர்டர் கொடுத்தீங்களோ?
ஆமாக்கா, அதுவும் அஞ்சு கிலோல.
அஞ்சு கிலோயா? அவ்வளவு என்னத்துக்கு மாமா?
உங்க அத்தை தாம்மா சொன்னா உமாட்ட போய் கேளு. என்னத்துக்கோ தெரியாது, ஊரெல்லாம் விளம்ப போறான்னு நினைக்கேன்.
இங்கே நம்ம நாலஞ்சு குடும்பம் இருக்கோம்லாமா, எல்லாருக்கும் கொஞ்சம் நிறைய நிறைய வச்சு கொடுக்கணும்னு நம்ம நினைச்சிருப்பா.
ஆனாலும் மூணு கிலோ போதம்மா.
நான் ரெண்டு கிலோ போதும்னு நினைச்சேன்.
ஐயா ரெண்டு கிலோலாம் காணாது மாமா. அம்மாவி அம்மா அப்பா அக்கா எல்லாரும் எப்ப வராவுமா?
தெரியலக்கா, நம்ம கிட்ட தான் சரியா பேச்சு கிடையாது. அவிய இவ என்னைய பத்தி ஒண்ணு ரெண்டா அவிய மட்டும் சொல்லிட்டுப்பா. அவிய மூஞ்ச தூக்கி வச்சுட்டு அழைப்பாவ.
இன்னும் சரியா பேச மாட்டேக்காவளோ?
ஆமா, மாமனாரும் பேச்சு கிடையாது, மாமியாரும் சரியா பேச்சு கிடையாது. ஏதோ இப்ப கொஞ்சம் பையன் பிறந்த பிறகு வாராவ பத்துடுங்க. கனியெல்லாம் பார்க்க என்னைக்கு வந்தாவ? அவ பிறந்த நாளைக்கெல்லாம் இவ வந்தாவளா?
சரி, அப்படி நினைக்காத. மிந்தியவே அக்கா பேசாம கிடந்தா, இப்ப கொஞ்சம் அவ பேசி எடுத்து இருக்க உடனே இவிலும் வாராவ. மாமா, அவங்க எல்லாம் பேசலனால நீங்களா பேசுங்க மாமா, அப்படி இருக்க கூடாது. ஏடி என்னம்மா பெரிய பொம்பளை மாதிரி கிடந்து பேசாதனே, அவங்களுக்குலாம் எல்லாம் தெரியும். வெளிய இருந்து போய் ரெண்டு பேரும் டீ குடிங்க, இல்லனா வீட்டுக்கு போங்க. வீட்டுல போய் டீ குடிச்சிட்டு கப்பா கழுவி வச்சுட்டு ரெண்டு பேரும் துணியை மாத்திட்டு ஓடியா.
அம்மா வீட்டுக்கு போறேன்னா
ஆட்டு ஆட்டு. என்னத்துக்கு இவ இப்படி பறக்கான்னு தெரியுமாமா? யாமட்டி போய் படம் பார்க்கலாம்ல இப்போ?
நான் உன்கிட்ட சொன்னேனா? அப்படியே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுவா.
தெரிஞ்சுட்டு தான் பேசியே. எப்பவும் இந்த நேரம் வந்து இப்படி தானே படம் பார்த்துட்டு இருப்பா. டிவியை போட்டானா கையை முடிச்சு விடுவோம் டி. டிவிலாம் பார்க்க கூடாது.
ஏம்மா டீ குடிக்கும்போது மட்டும் பாத்துக்கிட்டே மேம்.
எடி பார்த்தா நேரம் போறது தெரியாது. டீயை குடிச்சிட்டு அப்படியே இருந்துட்டு இருப்பிய. பாத்தி எல்லாமே இப்ப உண்மை வெளியே வரும் பாருங்க.
ஏக்கா என்ன சண்டை முடியல்வ?
ஐயா, இதெல்லாம் ஒரு சண்டையே செல்வா, இதுக்கு மேல நடக்கும் பாரு. ரெண்டு பொட்டை பிள்ளைகள் இருந்தாலும் பிரச்சனை தான், ரெண்டு ஆம்பளை பிள்ளைகள் இருந்தாலும் பிரச்சனை தான். என்ன சண்டை போடுவாங்க தெரியுமா? முட்டியை பிடிச்சி இழுப்பு தான் நடக்கும்.
ஆ, ஆனா வெளிய ஒண்ணும் தெரிய மாட்டேக்க, நல்ல பாசமா தான் நடந்துக்கிட்டே மாதிரி இருக்குது.
எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு தான் மாமா.
அதானே,
சரி, நாங்க வீட்டுக்கு போய் டீ குடிச்சிட்டு வரோம்னே.
ஆட்டுமா போங்க.
எடி டிவி போடாத சொல்லிட்டேன்.
ஆ சரி மேம்.
ஆமா, உங்க அம்மா வராங்களா?
கூப்பிட்டே வாரவள என்னதோ தெரியல.
அவையெல்லாம் என்னத்துக்கு வரணும், வரேன்டா.
அதானே என்னத்துக்கு வரணும், வேண்டாம்.
ம், இவனும் உடனே இப்படி சொல்லிட்டான்.
என்னக்கா பாக்குறிய?
இல்ல உடனே நீ எப்படி சொல்லிட்டா?
ஆமாக்கா, அப்ப பிரச்சனை இல்லாம போவோம். இப்ப நான் அதுக்கு ஏதாவதுன்னு சொல்லி சண்டை தான் வரோம்.
நல்ல காரியம் தான், நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறிய. நாங்க டீ குடிங்க.
ஆ கொண்டாவுமா. அநேக்கா குடுத்தியா?
அவைகளுக்கு தான் இன்னொரு கப்பு கொண்டு வந்திருக்கேன். ஆ கொண்டா. சின்ன பொண்ணு வருவாளாக்க தெரியல, வீட்டுக்குலாம் போனா பிள்ளைகளை கூப்பிடணும்னு சொல்லிட்டு. இல்ல டீ இல்ல பத்திடுங்க, அது அவளுக்கு போடணும்ல, அதான் கேட்டேன். ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுருமா? ஆ ஆட்டுங்க, நீங்க குடிங்க.
அம்மாவன் என்ன செய்யான்?
உறங்கியா?
எவ்வளவு நேரம் கொண்டுட்டு ஆந்தி இருக்கேன், உறங்க இல்ல இந்த பையன். இப்ப என்ன நீ உறங்கிட்டான்?
நான் துவால போட்டு ரெண்டு தட்டு தட்டுனே அந்தால உறங்கிட்டான். ரொம்ப சடவா இருந்திருப்பான் போல. எப்பவும் காலையிலே உறங்கிருவான்ல ஒருக்கா. ஒரு பதினொன்றைக்கு உறங்கினான்னா ஒரு மணி வரை உறங்குவான். இன்னைக்கு உறங்கல பத்தியில, அதான் இப்போ உறக்கம் வந்துட்டு. பரவாயில்ல, இப்போ உறங்கினால இனி கேக்கெல்லாம் வெட்டும் போது முழிச்சிருப்பான்ல. ஆமாக்கா, அதான் நானும் உறங்கட்டுன்னு விட்டுட்டேன். ஆ
எக்கா உட்காருங்க.
ஆ சரி செல்வா. எப்பா இன்னைக்கு இப்பவே எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. இனி ராத்திரி உட்கார்ந்து எல்லாரும் சேர்ந்து இருந்து சாப்பிடியதான் வேலை. சந்தோஷமா இருக்கும்ல இப்படி சேர்ந்து இருந்து சாப்பிடியது.
ஆமா ஆமா, எல்லாருக்கும் பிறந்த நாளைக்கு இப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவோம்.
அப்போனா எல்லா மாசமும் செய்ய வேண்டியிருக்கும். ஆளுக்கு ஒவ்வொரு மாசம் இருக்கும்ல.
அப்படியா? எல்லா மாசமும் எல்லாருக்கும் வருவோம்.
ஆமா ஆமா செல்வா.
அப்ப சந்தோஷம் தானக்கா, இப்படி பண்ணிடுவோம்.
ஆட்டாட்டி பாப்போம். ம், உரப்பெல்லாம் நல்லா இருக்கு. ஆ எடி பல்ல எடுத்து போயிட்டு வந்துட்டியா? ஆமாமா, கொஞ்ச முன்னாடி வந்தேன். அப்பா காபி போட்டு கொடுத்தாவ. நீங்க இங்கேயே தான் இருக்கிறீங்களோ? ஆமா, இன்னைக்கு ராத்திரி சித்தி வீட்ல தானே சாப்பாடு. தினேஷ் குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே நாளையாமா? ஆமாமாக்கா. போய் வீட்ல குளிச்சிட்டு நல்ல துணியா போட்டுட்டு வா. நீங்க வரலையா? நான் வரேன் டீங்கெல்லாம் பார்க்கணும்ல. எல்லா வேலையும் செஞ்சிட்டீங்களா? ஆ முடிஞ்சிட்டு மக்கா. எல்லாத்துக்கும் ஒரு மூடியை போட்டுட்டு அந்தால உமா சித்திக்கு அம்மா அப்பா எல்லாம் வராங்களாம். அந்த தாத்தா பாட்டி எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு பேசிட்டு மாதிரி வரேன்னு. நீ வீட்டுக்கு போ. ஆ சரிம்மா.
எங்க கொஞ்சம் வாங்க.
என்ன சின்ன பொண்ணு எத்தனை வேலை கொடுக்கா? பிள்ளைகள் வேலை குளிப்பாட்ட சொன்னா குளிப்பாட்டிட்டு இருந்தேன். மாறி இப்ப இங்க கூப்பிட்டு இருக்கா.
இப்ப என்னத்துக்கு கூப்பிட்டேன்? பிள்ளைகளுக்கு துணி போட்டு விடணும்ல, குளிப்பாட்டி விட்டோம்னு அதுக்கு தான் கூப்பிட்டேன். என்னங்க பிடிங்க.
அப்படியா? சரி கொண்டா.
இந்த ரோஸ் கலர் ரியாக்கு, ப்ளூ கலர் லியாக்கு.
ஆட்டு ஆட்டு.
நான் அதுக்குள்ள இன்னொரு பாத்ரூம்ல போய் மேல் கழுவி துணியை மாத்தினேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
எப்படி உறங்கிய? சாருக்கு உறங்கும் போது பாக்கெட்டுக்குள்ளதான் கை இருக்குது. சின்ன பொண்ணுக்கு ஒரு போன் அடிப்போம். மம்மி போன் அடிக்குது. மம்மி
நான் வந்துட்டேன் மக்கா. இப்பதான் மேல் கழுவிட்டு ஓடி வந்துடலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள போன் அடிக்கி. உமா அடிக்கா?
எம்மா சீக்கிரமா போலாம், இல்லனா தம்பிக்கு ஹாப்பி பர்த்டே கேக் வெட்டிடுவாங்க.
ஆ போவோம் போவோம். இப்ப மேல வெட்ட மாட்டாவ. அவ ஏழு மணி போலதான் வெட்டணும்னு சொன்னா. வேற எதுக்காவது போன் அடிப்பாக்கி ஆட்டிட்டு. ஆ ஹலோ,
ஏடி காபி வேணுமா உனக்கு?
காப்பி வேணுமாய்யா? என்னத்த கேக்கா, ஒண்ணும் புரிய மாட்டேக்கு.
இங்க இருந்தவங்களுக்குலாம் காபி போட்டேன் சின்ன பொண்ணு. தீந்துட்டு நீ எப்ப வருவா? உனக்கு போட்டு வைக்கிட்டு அதை கேட்கறதுக்கு தான் அடிச்சேன்.
ஐய வேண்டாம் உமா, இங்கவி அப்பா போட்டு தான் வச்சிருந்தா பாத்துக்க. நான் வந்த உடனே டீ குடிச்சிட்டேன். நீங்க எங்க குடிங்க, நான் இனி கொஞ்சம் கழிச்சுதான் வருவேன். மேலாம் கழுவிட்டு துணியை மாத்திட்டு.
அப்படியே சரி சின்ன பொண்ணு, அதை கேட்கறதுக்கு தான் அடிச்சேன். அச்சரியே.
ஆ சரி சரி.
எம்மா என் Dress அழகா இருக்குமா?
ஆ சூப்பரா இருக்கு மக்களே. தலையில கிளிப் ஏதாவது வைட்டி ரீத்தாவது வை.
ஆ சரிம்மா.
தங்கச்சியும் வைக்க சொல்லு.
ஆ
போய் குளிச்சுட்டு ஓடி வந்துருவோம். எங்க பரட்டாச்சா?
நான் என்னது பரப்பிட்ட சின்ன பொண்ணு, சும்மா மூஞ்சி மட்டும் கழுவுனேன். போமா?
போறது இருக்கட்டு, புதுசா ஒரு துணி போட்டிருக்கேன், நல்லா இருக்குமா இல்லையான்னு ஒரு வார்த்தை சொல்லுதீலா?
எப்பவும் பாடியதுல வெள்ளையா இன்னைக்கு போட்டாச்சு.
ஆமா, பர்பிள் கோட்டு போட்டிருக்கேன், வெள்ளை பேண்ட் சட்டை போட்டிருக்கேன், எப்படி இருக்கு?
உனக்கு என்னடா நீ எப்பவும் அழகுதான். இந்த கோட்டு சூட்ல பார்த்தானே உன்னையே எனக்கு பிடிச்சிருந்து. மாறி என்ன எங்க சின்ன பொண்ணு எப்பவும் அடிப்பொலிதான்.
ஆ என்ன ஓவம் டே, கொஞ்சம் பியாச முடியாலையும் புருஷங்கிட்ட குறுக்க குறுக்க வந்து நின்றுவா. தங்கச்சி எங்க? ஆட்டாட்டு வாரேன். சரி எங்க வாங்க கிளம்புவோம். உங்க அம்மா கடந்து என்னட்டி செஞ்சுட்டாக்கா வரையும் மாட்டேங்க.
உமா, ஏ செல்வா, உமாக்கு அம்மா அப்பா வந்திருக்காவ.
வந்துட்டாவ்ல உமா. ஏ உமா,
அவள கடந்து சத்தம் போடிட்டு இருக்கட்டு, நீ போய் வாங்கட்ட வாங்க மாமான்னு கூப்பிடு.
நாமள ஒண்ணு கூப்பிட மாட்டேங்க. ஏன்ட சரியா பேசிய மாட்டேக்காவா? அவியல நான் என்னத்து கூப்பிடணும்? நான் உள்ள போறேன்.
எங்க உள்ள போறா?
போய் ட்ரெஸ் மாத்தி கிளம்பு உமா.
அதெல்லாம் பரப்பிட்டுக்கிடலாம். என் பக்கத்துலயாவது வந்து நில்லுங்க.
நான் சொல்ல சொல்ல ஓடுனா இப்ப பொண்டாட்டி கூப்பிட்டோன்னு பெறத்தால போறது மாதிரி அமைதியா.
ஏக்க நீங்க வேற சும்மா இருங்க.
யார்கிட்ட சொன்னது?
ஆமா அவளுக்கே கேட்டிருக்கோம்.
எம்மா
என்ன மக்கா எப்படி இருக்கா? என் பேர எங்க?
உங்க பேரை உள்ள இருக்கா மேம்? உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது. ஏக்கா வா, எப்ப நல்லா இருக்கிறீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கோமா?
என் செல்லக்குட்டி ஜனனிமா.
போ மக்களே, சித்தி கூப்பிட்டியா பாரு போ.
சித்தி என்ன மோளே, வா சித்திட்ட வா.
வாங்க உள்ள வாங்க.
மர்மன நல்லா இருக்கிறீங்களா?
ஆ ஆமா.
வாங்கம்மா உள்ள வாங்க.
ஆ சரி மக்களே.
ஏக்கா வாங்க.
எம்மா ராசாத்தி நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேம்மா. ஏன் நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ராணி. நீ பக்கத்துல இருக்காங்கிற தைரியத்துலதான் பிள்ளைங்க விட்டுட்டு நாங்க நிம்மதியாங்க இருக்கோம் பாத்துக்க.
ஆமா உமால நல்லா பாத்துக்க மக்களே.
உங்க மருமகனுக்கு என்ன குறை? செல்வா நல்லா பாத்துப்பான் பிள்ளைய, நீங்க எதுக்கும் கவலைப்படாண்டாம்.
ம் அவர் பாத்துக்கிட்டே லட்சணம் தான் நல்லா தெரிவ. டெய்லி உமா ஃபோன் பண்ணி என்கிட்ட அழதான் செய்யா. எம்மா இப்படி செய்யாவா அப்படி செய்யாவனு கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்குது. இதுல வேற ரொம்ப நல்லவருன்னு நீ சொல்லியா.
உட்காருங்க. செல்வா வந்ததுனால நான் எதுவும் சொல்லல. ஏதே செல்வா நல்லா பாத்துக்கிட்டியா, ஒரு பிரச்சனை இல்ல. சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏதாவது வரதான் செய்யும் வீடுனா. இப்ப எனக்கு என் மாப்பிள்ளைக்கும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறீங்க? எது வந்தாலும் நம்ம அனுசரிச்சு அப்படி போயிடணும். அவ சின்ன சின்னதுனால உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கா. சின்ன பிள்ளை பத்தியில என்ன கொஞ்ச நாள் போக போக அவளுக்கும் கொஞ்சம் விவரம் நல்லா வந்துரும். அதுக்கப்புறம் இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் போட்டு பெருசுபடுத்திட்டு இருக்க மாட்டா. வயசு குறை பத்தியில, அதனாலதான் அவளுக்கு அப்படி இருக்குது. நீங்க அவள்கிட்ட எடுத்து சொல்லுங்க. நீங்களும் சேர்ந்து மருமக மேல கோவப்படாதுங்க. அவன் மத்த ஆம்பளைல மாதிரி குடிக்க எடுக்க ஏதாவது செய்யானா. நல்ல பையன், நல்லா சம்பாதிக்காம பிள்ளைல நல்லா பாத்துக்கிட்டியா. உமா சில விஷயத்துக்கு அவன் மேல சந்தேகப்படியா. ஆனா சந்தேகப்பட அளவுக்கு அவன் நடந்துக்கிட்டே மாட்டேக்கான். நல்ல பையன் தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு.
நல்ல பையனா இருந்தா எங்களுக்கும் சந்தோஷம் தான். அவ சொல்லி வச்சுதானே எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. என்ன இருந்தாலும் பிள்ளை சொல்லும் போது நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும்ல.
அவட்ட தான் கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கணும். அவ தேவையில்லாம உங்களை போட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கா.
அவ மாதிரி எங்களை விட்டா யாட்டமா சொல்லுவா. நீ சொல்லாதன்னு அவட்ட ஒண்ணும் சொல்லாண்டாம்.
ஐயே சொல்லாதன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் புரிஞ்சு எடுத்து நடந்துக்கன்னு சொல்லுவேன், அவ்வளவுதான். ஏமா உட்காருங்க. ஆமா உட்காருங்க.
ஆ உட்காரிய உமா. அவளை எங்க அக்கால?
அவ பேரத்தை போய் எங்க சமையல் பண்ணி வச்சிருக்கதெல்லாம் பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காம, நீங்க இருங்க.
சமையெல்லாம் வீட்லயே பண்ணிட்டீங்களோ?
ஆமாம்மா, காலையில இருந்தே அதானே வேலை.
ஆ வீட்டுல நல்லா அலங்கரிச்சிருக்குவ. கனி எங்க?
குளிச்சிட்டு வாரேன்னு போனாம பாத்ரூம்ல கிடப்பாளா இருக்கும்.
சரி சரி வரட்டு.
பாட்டி தாத்தா,
மக்கள் குட்டி வாங்க.
இது என்ன துணி போட்டிருக்கா? பேண்ட் சட்டை, அதுக்கு மேல ஏதோ கோட்டு மாதிரில கிடக்குது. சாலா இது?
இப்போ உள்ள பிள்ளைகள் வித விதமா போடுவ, அழகா இருக்கலாம்.
நல்லாயா இருக்குது. ஒரு உடுப்பு மாதிரி போடக்கூடாத மக்களே.
ஏம்மா இதுக்கு என்ன குறை? நல்லா தான் இருக்குது.
நாங்க சொன்னா கேட்கவே போறிய. உங்க பெரியம்மா கிட்டையும் துணி எடுத்துட்டு வர சொன்னேன் ரூபாயை கொடுத்து. என்ன நீ எடுத்துட்டு வந்திருக்கான்னு பாரு.
எனக்கா துணி?
ஆமா உனக்கு உண்டு வா.
அரே அவனுக்கு மட்டும் கொடுத்தா கரெக்டா இருக்குமா? என் பியாத்து மீறி சங்கடப்படுவாள்ல.
காட்டுங்க பாட்டி.
இங்க இது ஒரு துணியா, கையை வரி எப்படி இருக்குன்னு.
ஏமா நல்லா இருக்குமா, இவட்ட இந்த மாதிரி துணி இல்ல.
நல்லா இருக்கு உனக்கு. நல்லா அறுப்பு கொடுத்தேன் அவளுக்கு இப்படி எடுத்துட்டு வந்ததுக்கு. இன்னொன்னு இது, இது கூட கொஞ்சம் பரவாயில்ல. அதான் என்ன சொன்னீங்கன்னா, இது நான் எடுத்த மாதிரி இருக்கட்டு, அந்த புழு கலர் நீ எடுத்த மாதிரி இருக்கட்டுன்னு சொல்லியிருக்கேன் அவட்ட.
ரெண்டுமே நல்லா இருக்குது பாட்டி.
சரி மக்களே, இது பிடிச்சிருக்கலாம். பாட்டி எடுத்ததை போட்டுட்டு வா. இந்த சந்தன கலர் பேண்ட் இருக்கலாம், இதை போட்டுட்டு வா.
ஆ சரி பாட்டி, தாங்க. ரெண்டையுமே வாங்கிட்டு பாட்டி, உள்ள கொண்டு வை. ஆ சரிம்மா. ஏமா டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், அப்பாக்கு வேணா கொடு, எனக்கு வேண்டாம் அக்கா. அம்மா பிறந்த நாள் பையனை காணையில.
அவன் உறங்கிட்டு கிடக்காமா.
சரி சரி, உறங்கட்டு உறங்கட்டு, உறங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மாறி பிள்ளைகள் அழுதுட்டே இருக்கும் சரப்படுத்தி.
ஆமா அதான் நானும் உறங்கட்டுன்னு விட்டுட்டேன். உமா. ஆ என்னக்கா, நானும் வீட்டுக்கு போய் கொஞ்சம் துணியெல்லாம் மாத்தி எடுத்துட்டு வரேனுமா. ஆ சரிக்கா, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க. ஆட்டுமா வாரேன், போயிட்டாரேன்னு. ஆ சரி ஏமா போயிட்டாரே.
ஆட்டுமா போயிட்டு வா. அவளை கீழே இறக்கி விட்டுட்டு அவ பாட்டுக்கு விளையாடுவா. கனி கூட விளையாட விடு. தூக்கியே வச்சிருந்த மாதிரி இறங்க மாட்டா.
அப்படியா மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைய பாக்கேன், அதான் தூக்கி வச்சிட்டு இருந்தேன். செல்ல குட்டி இறங்கி விளையாடுதியா?
அம்மா இங்க பரத்தால நிக்கலாம் மக்களே.
அங்க சூடா இருக்கும், அங்கெல்லாம் போக வேண்டாம். எல்லா சட்டியும் சூடா இருக்கும். இப்பதான் இறக்கி மூடி எடுத்து வச்சிருக்கோம்.
நீ உள்ள கனியக்க கூட போய் விளையாடு.
கனி இப்ப துணி மாத்திட்டு வந்துருவா, அக்கா கூட விளையாடுன மக்களே.